ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ஒரு அருமையான முட்டை கிரேவி சசியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். சாதத்தோடு சாப்பிடும்போது பிசைஞ்சு இந்த மசாலாவோடு சேர்த்து சாதத்தை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதே சமயத்தில் இட்லி தோசையோட கூட இது சாப்பிட்லாம். சப்பாத்தியோட சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ அருமையான இந்த கிரேவி எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த முட்டை கிரேவி வைக்கிறதுக்கு ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடு வந்ததும் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நான் ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா செவக்க வதக்கிக்கணும். முந்திரிக்கு பதிலாக தேங்காய் கூட எடுத்துக்கலாம். முந்திரி போட்டால் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இப்போ இதோட ஒரு 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, இதையும் இதோட சேர்த்துக்குங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிங்க. அதே கடாயில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வேக வச்ச முட்டையை கீறி விட்டு இதில் போட்டுக்குங்க. முட்டையை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை ஃப்ரை பண்ண அதே கடாயிலேயே கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. இந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்குங்க. நான் 2 ஸ்பூனு எண்ணெய் யூஸ் பண்ணேன். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். ஸோ அளவு வந்து கேட்குறவங்களுக்கு இந்த அளவு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதை நல்லா வாசம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கின மசாலா தான் இருந்தாலும் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கணும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த மிக்சியை அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கணும். தயிர் வந்து முதல்ல நல்லா அடித்து வச்சுக்கணும் இந்த மாதிரி. ஸோ அப்படியே போட்டுக்கினா தயிர் திருத்திரியாக தெரியும். ஒரு 2 ஸ்பூன் தயிரை நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டையோட நல்லா சேர்ந்து வரணும் இந்த மசாலா எல்லாம். அது வரைக்கும் இதை கொஞ்சம் அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கிரேவி நல்லா முட்டையோடு சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை மேலாக்க தூவி விட்ருங்க. சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தியோடு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. டக்குன்னு நம்ம வந்து ஒரு கிரேவி வைக்கணும்னா இது ஈஸியான மெத்தடு, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.